உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
देखना
नहीं नहीं
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் வெளியூர் ஏதாவது போயிட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, இங்கே தான் இருக்கேன்.
எதுவும் பண்ணல. சரிங்க.
போகல, அடுத்த மாதம் தான் போகிறோம்.
சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டீங்களா? குளிர்ச்சியாக ஏதாச்சும்?
இல்லை, அது ஐஸ் தண்ணி சாப்பிட்டாக்கா வரும்.
அதனால்
அதுவும் நான் சாப்பிட மாட்டேன். இரவு படுத்தாக்கா தூங்குனாக்கா தான்
ம்
இருமல் வந்து
இருமல் வரும்.
ஓகே. வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குங்களா?
இல்லை, பசி நல்லா இருக்கு.
பசி எப்படி இருக்குங்க? தூக்கம் நல்லா இருக்கு.
ஆ, தூக்கம் வரும்.
சரிங்க. நாக்கு காட்டுங்க. இப்போ தரக்கூடிய மருந்து தினமும் இரவு வந்து சாப்பிட்றது சாப்பிட்டு ஒன் ஹவர் விட்டு எடுத்துக்கோங்க. காலை மதியம் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இல்லை காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை எடுத்துக்கிட்டு போங்க. சரிங்க. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சூடு பண்ணி வெது வெதுன்னு குடிக்கணும்.
சரி சரி.
गरम पानी पियो बोलते हैं। गरम कर को कुमकुमा कर को पीना।
சரிங்களா?
உடம்பு சரியில்லை, சளி இருமல் அந்த மாதிரி.
சளி இருமல் எதுவும் உங்களுக்கு சளி மொதல் வந்ததா இல்லை இருமல் மொதல் வந்ததா?
சளி.
சளி. என்ன பண்ணீங்க? ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டீங்களா?
கூல்ட்ரிங்க்ஸ் Cool drinks sir.
Okay. தொண்டை வலி எதாவது இருக்குங்களா?
ம், லைட்டாக.
நாக்கை காட்டுங்க. நல்லா ஒரு மருந்து இங்கேயே கொடுத்துருவாங்க, அதை வாயில் போட்டு சாப்பிட்ருங்க. ரெண்டாவது மருந்து காலையில் மூணு, மதியம் மூணு, நைட் மூணு. ஈவினிங் பிரச்சனை இருந்தால் ஈவினிங் ஒரு டைம் எடுக்கலாம். ஒன்று சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு ஹவர் விட்டு எடுத்தாலும். மருந்துக்கு முன்ன பின்ன ஒரு அரை மணி நேரத்துக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
நைட்டு வேறு ஏதாவது மெடிசன் எடுத்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ஒன் ஹவர் கேப் வேணும். பட் இந்த மெடிசன்.
ஹோமியோ மெடிசன் எடுத்தீங்கன்னா காஃபி சாப்பிடக்கூடாது, சரிங்களா?
உங்களோட பிரச்சனை என்னங்க?
எனக்கு நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வயசு இருக்கும். எனக்கு நினைவு கொஞ்சம் சரியாக இருந்தால் நாற்பது இருக்கும். அப்போத்துலேருந்து இந்த கண்ணாடி போட ஆரம்பிச்சேன்.
ம்
சடன் சொல்லி கிளியர் ஒரு மாதிரி கிளார் ஆயிடுது. அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீடிக்குது அது எனக்கு.
ஓகே. நிமிஷமா இல்லை வினாடிகளா? செகண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கா இல்லை ஒரு நிமிஷம் தாண்டி இருக்கா?
ஆமாம் சார், ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கும், அறுபது செகண்ட்குள்ளே தான் இருக்கும்.
ஒன்று.
அந்த டைம் இருக்கும் என்ன ஆகுதுனாக்கா, நான் எப்படியெல்லாம் இது பண்ணி கண்ணாடி எடுத்து தொடச்சி கிடிச்சி பார்த்தாலும் இப்போ நான் இப்படி பார்க்குறேன்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு கிடுக்கிடுன்றீங்க, ஒரு மாதிரி மக்கள் ஆகிடுங்க.
ம் ம்
இந்த சினிமா டிவிலெல்லாம் காட்டுவானு மூஞ்சி சின்னதாயிடும், அது பா பாரு மூஞ்சி அந்த மூஞ்சி தெரியாது, இந்த மூஞ்சி தெரியாது, இந்த மூஞ்சி தெரியாட்டம் அந்த மூஞ்சி தெரியாத மாதிரி அந்த மாதிரி ஆகிடுது.
மகளான ம் சிக்னல் கம்மியானதான. ஓகே. ம் எவ்வளோ நாளாக இருக்கு?
துடிக்குது, பட்டு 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 பட்டுன்னு துடிக்குது.
எவ்வளோ நாளாக இருக்கு இந்த பிரச்சனை?
ஒரு ஒரு வருஷமா பார்க்குறேன் சார்.
ஒரு வருஷம்.
எப்போவாது டெய்லி இருக்கிறேன்னா சும்மா அது சொல்ல முடியாது.
ம் ம்
திடீர்னு ஒன்றுமே இல்லை, சாதாரண இப்போ வேலை முடிச்சுட்டு இருப்பேன், அது திடீர்னு மாதிரி ஆகும்.
ம்
நானும் எடுத்து எடுத்து துடைச்சி கிடிச்சி கண்ணு என்னன்னா போட்டு இது போடுவேன்.
ம் ம் அந்த நேரத்தில் உங்களுடைய கவனம் வந்து வெளிப்புறத்தில் இருக்கா இல்லை வெளிப்புறம் இருக்கிறதெல்லாம் தெரியலையா?
அப்போ வந்து அது இது பண்ணினே இருக்கும். இல்லை இப்போ இப்போ மிஷினில் இருக்கிறேனாக்கா இப்போ இந்த போர்டெல்லாம் எனக்கு தெரியுது, நீங்கள்லாம் தெரியுறீங்க, சார் தெரியுறாரு.
ம்
அந்த டைமில் என்ன ஆகுதுனாக்கா இது மட்டும் தான் தெரியுது எனக்கு.
ஓகே.
இந்த சைடு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு
சைடில் தெரியல. தூக்கம் எப்படி இருக்கு?
சார். ரெண்டு மணிக்கு முன்னாடி தூக்கம் வரல.
தூக்கம் இல்லை. ம்
என்ன முயற்சி பண்ணாலும்னா பாட்டு கீட்டு ஏதாவது கேட்டுனா அது பார்த்துக்கலாமே அப்படின்னா கூட வரல.
ம் ம் மருந்துகள் நான் கொடுக்குறேன், மருந்துகள் எடுத்துகிட்டு வாங்க. அதை தாண்டி உங்கள் பக்கம் இருந்து ஒரு இது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சில மாற்றங்கள் வந்து உங்களுடைய தூக்கம், சாப்பிட்ற நேரம் அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கிறீங்க.
மாற்றி அமைக்கணும்.
அடுத்து இப்போ நம்ம எல்லார் கையிலையும் பார்த்தீங்கன்னா மொபைல்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அதில் வந்து நம்ம பேச மட்டும்தான் சில பேர் இருந்தால் வாட்ஸ்அப் இந்த மாதிரி தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரத்தை
தூக்கம் வரல, அது வேலைன்னா ஆ நேரம் சரி மண்டல.
ரிமைண்டர் மாதிரி வைக்கலாம், சரிங்களா? ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து பதினோரு மணிக்கு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டு படுத்துருங்க, கண்ணு மூடிக்கோங்க, மொபைலை. கபீர் பாஷா அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனை நேரம் தவறி சாப்பிடுவது ஒன்று, சாப்பிடாமல் செல்வது ஒன்று, இரண்டு. மூன்றாவது அதனால் ஏற்படக்கூடிய உடல் பலகீனம், சோர்வு, அது அவருக்கு தெரியவில்லை. மனச்சோர்வும் உடல் சோர்வும் அவர் அறியாமல் அவரை வேலையில் தடை பண்ணுகிறது. மேலும் வேலை செய்வதில் கவனம் சிதறாமல் இருப்பதனால் அவர் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதால் இரவு பத்தரை பத்தே முக்கால் மணி அளவில் வீட்டுக்கு சென்று அதற்கு மேல் உணவு உணவு அருந்துவதால் அது சரியான ஜீரணிக்கப்படுவதில்லை. சரியான ஜீரணம் ஏற்பட வேண்டும் என்றால் ஒரு எட்டு மணி அளவிலிருந்து ஒன்பது மணிக்குள் சாப்பிடலாம்.
சில இதில் பார்த்தீங்கன்னா ஜெயின் சமூகத்தினர் காலை ஒரு வேளை மா மாலை ஒரு வேளை சாப்பிடுவார்கள். அது உடல் உழைப்பு குறைவாக இருப்பவர்களுக்கு. இவர் போன்று உடல் உழைப்பு அதிகமாக உள்ளவர்கள் மூன்று வேளை சாப்பிடலாம். நான்காவதாக ஒரு சிற்றுண்டியும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக தன்னுடைய கவலைகளை அவர் வந்து பண ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டத்தை மனத்தில் போட்டு அழுத்தி கொண்டிருப்பதால் அது அவருடைய உடலில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாகிறது. இப்போது அவருக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கையில் இதுதான் உங்களுடைய நோய்க்கான தீர்வு என்று கூறியிருக்கிறேன். இது ஒரு முறையிலும் மீண்டும் அவர் வரும்போது ஒவ்வொரு முறையும் இதை மேம்படுத்தி அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை கூறுவதால் அவருடைய நோயிலிருந்து ஒரு இரண்டு மூணு மாதங்கள் முழுமையாக வெளிவந்து விடுவார்.
இப்ப கண்ணுக்கு வந்து என்ன எதுவும் இது பண்ணல, இந்த டிராப்ஸ் தான் எழுதி கொடுத்தாங்க.
அந்த
அந்த இருக்குது கவர் இருக்குது பாருங்க. அது வாங்க தான் நான் இப்போ வந்து வந்தேன்.
அந்த ட்ராப்ஸ் இது பண்ணுங்க பார்க்கலாம். ம் புறம் இருக்குங்களா?
ஆ லைட்டாக இப்போ தான் ஸ்டார்டிங் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
கண்ணுக்கு வேற டாக்டர் பார்த்தேன்.
ம்
கேட்டேன், எனக்கு ஆப்ரேஷனுக்கு பயமா இருக்கு, இது எதுவும் செய்ய முடியுமான்னு கேட்டப்போ இது வேணா கொஞ்ச நாளைக்கு ஊற்றி பாருங்க.
சரி, எதனால பயப்படுறீங்க?
ஆப்ரேஷன் பண்றதுன்னா பயமா இருக்கு, பொறை இருக்கிறதுனால ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை, எதுக்காக பயப்படுறீங்கன்னு தான் கேட்குறேன். என்ன பயம் உங்களுக்கு இருக்கு? அது சொன்னீங்கன்னா காரணத்தை வந்து தெளிவுபடுத்திக்கலாம்.
ஆ. இல்ல இல்ல ஊசி போட்டு தான் பண்ணுவாங்க. நாங்க கண்ணு ஆப்ரேஷன் பண்ணாம தவிர்த்துக்கலாமா?
மயக்க மருந்து இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா புற உரு உருவாயிடுச்சு.
ஆ.
காலம் தாழ்த்தலாம் ஒழியும் புற முத்துறதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா பார்வை கிடைக்கும்.
ம்.
சரியான மருத்துவர் வந்து அணுகி அதை பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இப்போ இருக்கக்கூடிய இதில் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா இயற்கையை விட்டு விலகி இருக்கோம்.
ஆ.
அப்போ வந்து வெயில் படாமல் இருக்கிறதுனால இந்த இரவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் ஒரு ஏழு மணிக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஊர் அடங்கிடும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ வந்து பத்து பதினொன்று நாளும் எந்த மருத்துவரை பார்க்குறீங்க அந்த மருத்துவரையும் பாருங்கள். homoeopathy மருந்து அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய ஃபுல் ரிப்போர்ட் அவங்க கிட்ட இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து மன திருப்தி இல்லை, ஒரு மருத்துவரை பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல, அவருடைய செயல்பாடுகள் எனக்கு வந்து ஏற்றுக்க முடியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வேணால் இது பண்ணிவிட்டு உங்களுடைய தனிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வரலாம். அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்கக்கிட்டே தொடருங்க.
இந்த ஸ்டீல் பாக்ஸ் தான்.
நீங்களும் தொ தொப்பை போட்டிருக்கீங்க, சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ இந்த காரணம் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
கையெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது,
இல்லை இல்லை, போ ஒன்று பவுட்ரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன்.
பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அதனால் பவுட்ரு அப்படியே போயிட்டு.
சரி, உங்களோட இனிஷியல் என்ன?
S Dastagir, D A S T A G I R I R.
D I G.
வணக்கம், நான் மருத்துவர் பண்டரிநாதன், மூத்த homoeopathy மருத்துவர், உளவியல் ஆலோசகர் மற்றும் நலவாழ்வு ஆலோசகராகவும் ப பணி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த சேவையை கடந்த இருபத்தேழு மா வருடங்களாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். பொதுமக்களுக்கு இருபது வருடங்களுக்கு முன் இருந்ததை விட இப்போது தற்போது homoeopathy என்பது ஒரு அறிந்த மருத்துவமாக உள்ளது. homoeopathy மருத்துவத்தின் தனித்தன்மை என்னவென்றால் எளிமையானது மற்றும் குழந்தைகள் முதல் முதியோர் வரை அனைத்து நிலைகளிலும் அனைவரும் எடுக்கக்கூடிய அளவில் எளிமையாக மருத்துவம் கொடுக்கப்படுகிறது. மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது குறைந்தபட்ச பத்தியம் மட்டும் உள்ளது. அது பொதுவாக அனைத்து மருத்துவத்திலும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஸோ உணவு முறை மற்றும் வாழ்வு முறை இவை மாற்றி அமைத்தால் நோய்கள் குறைக்கலாம், மேலும் மருத்துவத்தின் மூலம் குணமாக்கலாம். homoeopathy தனிச்சிறப்பு என்னவென்றால் அறுவை சிகிச்சை மற்றும் பல நாள்பட்ட நோய்களுக்கு மருந்துகள் கொடுத்து குணமடைய செய்யலாம். இதற்கான ஆதாரங்களும் பல வகையான வகையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு homoeopathy மருத்துவர்கள் உலகெங்கிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் அதிக homoeopathy மருத்துவர்கள் உள்ள நாடு நமது india. chennai யில் பல்வேறு homoeopathy மருத்துவர்கள் அவர்களுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். homoeopathy மருத்துவத்துக்கும் மற்ற மருத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால் எளிமையாக கையாளக்கூடிய ஒரு மருத்துவமாகும். அதனை அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் பயனடைவது பல்மடங்காக இருக்கிறது. நோயை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் பிற மருத்துவ முறையில் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கும் அவர்களும் homoeopathy மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய பக்க விளைவுகள் மற்றும் அதனால் ஏற்படுற பாதிப்புகளுக்கும் நிவாரணம் கிடைக்கிறது. homoeopathy மருத்துவத்தின் மிக அத்தியாவசியமான ஒரு என்னவென்றால் எளிய முறையில் உட்கொள்ளலாம். homoeopathy பற்றி சிறப்புகள்: நீண்ட நாள் நோய்கள், குறுகிய கால நோய்கள் மற்றும் ஒரு பக்க தலைவலி போன்ற நோய்கள் அனைத்திற்கும் தீர்வுகள் இருக்கிறது. இப்போதைக்கும் பரபரப்பான வாழ்க்கையில் மக்கள் தங்களிடம் தங்களுடைய குறைகளை பேசுவதற்கோ கேட்பதற்கோ ஆட்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். homoeopathy மருத்துவ homoeopathy மருத்துவத்தில் மருத்துவர்கள் ஒரு நபருடைய அனைத்து விதமான மனநல, உடல்நல மற்றும் பிற பிரச்சனைகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தெரிந்து கொண்டு அதற்கு மருந்துகள் கொடுத்து தீர்வு காண்கிறோம். homoeopathy மருத்துவத்தில் தற்போது பல வகையான ஆராய்ச்சிகளும் சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து கல்லூரிகளிலும் இது மேற்கொள்ளப்படுகிறது. homoeopathy மருத்துவம் உட்கொள்வதால் ஒரு நோய் முழுமையாக தீர்வு காணப்படுகிறது மற்றும் மீண்டும் வராமலும் தடுக்கலாம். மக்கள் எளிய ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றியும் மற்றும் உணவு முறைகளை பின்பற்றியும் மருந்துகள் உட்கொண்டால் விரைவில் குணம் காணலாம். homoeopathy மருத்துவம் மற்றொரு சிறப்பு, மன ஆழ் மன பிரச்சனைகள் மற்றும் மக்கள் இயங்கக்கூடிய அனைத்து தளங்களையும் உள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குகிறது. chennai திருவல்லிக்கேணியில் உள்ள lotus homoeopathy மருந்தகத்தில் ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது மற்றும் மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. இன்றைய முதல் மக்களுடைய பங்கேற்பு, அவர்களுடைய அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய விழிப்புணர்வு நன்றாக உள்ளது. மற்றும் வந்த ம அனைத்து வகையான ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் வந்த வந்திருந்தனர். அவர்களுக்கு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு யாருக்கு எந்த தேவை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நீண்ட நாள் சிகிச்சை, குறுகிய கால சிகிச்சை என்பதும் விளக்கப்பட்டது. அவர்களுடைய நோயின் தன்மை எதனால் ஏற்படுகிறது, அதற்கு என்னென்ன நிவாரணங்கள் செய்யலாம், மருந்துகள் அல்லாமல் வாழ்க்கை முறையில் என்னென்ன மாறுதல்கள் செய்தாலும் மற்றும் உணவில் சிறு சிறு மாற்றங்கள், அடுத்து சுவை, அதை நிறம் இதையெல்லாம் பார்க்காமல் மருந்து மருந்துகளுக்கு உறுதுணையாக வேலை செய்யும் வகையில் உணவுகளை எப்படி உண்பது என்பதை தெரிவித்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட இந்த முகாமை மீண்டும் மீண்டும் வருங்காலங்களில் நடத்துவதற்கு நாங்கள் உறுதி கொண்டுள்ளோம். மக்களிடையே homoeopathy மருத்துவத்தை பற்றி விழிப்புணர்வு, அதனுடைய தேவைகளை சென்றடைய எங்களால் முடிந்த சேவையை உறுதியாக செய்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.